ஓம் சத்குரு சாய்நாதாய நமோ நமக. எனது முதன்மை ஆசான் மதிப்பிற்கினிய ஆதித்ய குருஜி ஐயா அவர்களுக்கு குரு வணக்கம். உலகம் முழுக்க பரவி இருக்கின்ற தமிழ் உறவுகள் அனைவருக்கும் மதுரை ஜோதிடர் சாய் செல்வத்தின் இனிய வணக்கங்கள். வாழ்க பல்லாண்டு. இன்னைக்கு நம்ம பார்க்க போகிற பதிவு, அதாவது எனது வீடியோவை பார்த்த ஒரு அன்பர், ஆண் பெண்களுக்கு வயதான அமைப்பில் திருமண தடையை உள்ள ஜாதகத்தை போட்டுக்கிட்டே வர்றீங்க, சின்ன வயதில் உள்ள, அதாவது இளம் வயதில் நடந்த ஆண் பெண் ஜாதகங்களை போடுங்க அப்படின்றாரு. இருக்குது, அது என்னுடைய கோப்பில் இருக்குது, ஃபைலில் இருக்குது, அதை தேடி தான் எடுக்கணும். அதுக்கு முன்னாடி சுருக்கமாக திருமண தாமதம் ஏன் ஆகுது, சீக்கிரம் நடக்கக்கூடிய அமைப்பையும் நான் விளக்குறேன். பொதுவாக விளக்குறேன். அதாவது லேட்டாக நடக்கணும்னா லக்கணம் 7ஆம் இடம் 2 8 இந்த மாதிரி இடங்களில் வந்து முழு பாவக்கிரகமான சனி, செவ்வாய், ராகு போன்ற அமைப்புகள் இருக்குங்க. புத்திர பாக்கியம் சீக்கிரம் கிடைக்கக்கூடாதுங்கிற அமைப்பில் 5ஆம் இடமும் கெட்டு போயிருக்கும். அதுவும் திருமண தாமதம் ஆகும். சில இடத்துல பார்த்தீங்கன்னா ராசி லக்கணம் ஒன்றாகி இந்த மாதிரி கிரக அமைப்புகள் இருந்தாலும் லேட் ஆகும். சுக்கிரன் அஸ்தங்கமானாலும் லேட் ஆகும். அஸ்தங்கம்னா சூரியனுக்குள்ளே போகிறதுங்க. அப்புறம் சுக்கிரன் நீசப்பட்டாலும் லேட்டாக நடக்கும். இப்படி ஏகப்பட்ட அமைப்புகள் இருக்குது. அப்படிலாம் ஆணுச்சுன்னா ஆண்களுக்கு 32 வயசு ஆயிரணும், பெண்களுக்கு 28 29 வயசு வந்துடணும். இதையும் மீறி கடுமையான தோஷங்கள் இருந்துச்சுன்னா லக்கணமும் ராசி ஒன்றாகி தோஷங்கள் கடுமையாக இருந்தால் 46 வயசு வரைக்கும் ஆண்களுக்கு, நேற்று தான் ஒரு ஜாதகம் 2 பேர் பார்த்தாங்க, 46 வயசுல திருமணம் ஆகலை, இப்போ இனிமேல் நடக்கும், அவ்வளோதான். எளிதாக சொல்லிடலாம். சாரத்துலாம் பலன் இல்லை. அதாவது கிரகங்களுக்கு ஏற்படக்கூடிய வெளிச்ச இருளை வச்சு நம்ம அழகாக சொல்லிடலாமுங்க. அதே மாதிரி பெண்களுக்கு இப்போ இதே மாதிரி தாங்க, அவங்களுக்கு 28 வயசில் அதிகமானாலுமே 32 40 வயசுலாம் ஆகாத திருமணம் ஆன பெண்கள்லாம் ஜாதகம் நிறைய வருது. கிரக தோஷத்தினுடைய அளவுகள், யோகத்துடைய அளவுகள், அதில் தான் பலனே இருக்குங்க. தோஷம் அதாவது சுபத்துவம் பாவத்துவமே ரொம்ப ஜோசியருக்கு புரியலை. வெளிச்சம் தான் ஜோசியம்னு சொல்லியாச்சு. ஜோதிஷம்னு என்ன? ஒளியியல்னு அர்த்தம். இவ்வளோ தெளிவாக சொல்கிறோம். அப்போ அந்த ஒளியுடைய அளவுகளை பார்க்கணும்ல. அப்போ தானே நம்மளோட வயது, எந்த வயதில் இவங்களுக்கு எல்லா பிராத்தமும் கிடைக்கும், திருமணம் மட்டும் இல்லை, எது எந்த வயசில் கிடைக்குங்கிறதுக்கு இந்த சுபத்துவ அளவுகள். சரி, சீக்கிரம் நடக்கிற அமைப்புகளை சொல்கிறேன். லக்கணம் 7, லக்கணம் வந்து லக்கணம், அதாவது லக்கணாதிபதி நல்லா இருக்கும், ராசி நல்லா ஒளியாக இருக்குங்க. 7ஆம் இடத்துல எந்த விதமான சனி செவ்வாய் தொடர்பே இருக்காது. சுக்கிரன் நல்ல வலிமையாக இருப்பார். 3ஆம் இடம் போகஸ்தானம், அதுவும் கெட்டு போயிருக்காது. 12ஆம் இடம் வெளிச்சமாக இருக்கும், கட்டில் சுகம், சயன சுகம். அவங்களுக்கு பருவம் வந்தவொடனே திருமணம். 21 வயசில் பெண்களுக்கு திருமணம் ஆயிரும். 18 கூட நடக்கிறதுலாம் இருக்குது, அது குற்றம் இல்லை. பார்க்கும் பொழுது ஒரு கிரகம் சுக்கிரன் பலமாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கு தாம்பத்தியம் நடக்க போகுதுன்னு அர்த்தம். இப்படிப்பட்ட பெண்கள் சீக்கிரமே வயசுக்கும் வருவாங்க. அதேமாதிரி ஆண்களுக்கு பார்த்தீங்கன்னா 24 25 வயசில் திருமணம் ஆயிரும் நிச்சயம். நான் மறுபடியும் சொல்கிறேன், லக்கணத்தில் கெட்ட கிரகம் இருக்காது, தீய கிரகம் இருக்காது, ராகு கேது இருக்காது, சனி இருக்காது, செவ்வாய் இருக்காது. இந்த மாதிரி அமைப்பு. 7ஆம் இடத்துக்கு கெட்ட கிரகம் இருக்காது. 7ஆம் இடமும் நல்லா வெளிச்சமாக இருக்கும். 7 கூடிய கிரகமும் நல்லா இருக்கும். சுக்கிரனும் கெட்டு போகாமல் இருக்கும்.
லக்கணம் ராசி ஒன்றானா இந்த மாதிரி அமைப்புகள் இருந்தால் சீக்கிரத்தை வெகு சீக்கிரம் கல்யாணம் நடந்துடும். தசாபுத்திகளும் சொல்லணும். தசாபுத்தி நல்லபடியாக இருக்கணும். சரி, எல்லாம் சொல்லியாச்சு. சின்ன வயசில் நடந்துட்டால் சந்தோஷமாக இருப்பாங்களா அப்படின்னு சொல்ல முடியாது. சின்ன வயசில் நடக்கிறவங்களுக்கும் ஒரு குறிப்பிட்ட காலம் கஷ்டப்பட்டு அப்புறம் தான் நல்லா வருவாங்க. லேட்டாக நடக்கிறவங்களுக்கும் உடனே தோஷம் நீங்கிருன்னு சொல்ல முடியாது. லேட்டாக நடந்தாலுமே ஒரு 10 வருஷத்துக்கு ஒரு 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 அளவை சொல்கிறேன், 10 வருஷத்துக்கு கஷ்டப்பட்டு அப்புறம் வர்றவங்களுக்காக வாழ்வில் இறுதியில் 10 வருஷத்தில் ஜம ஜாலியாக வாழக்கூடிய அமைப்புகள் உள்ளவங்க இருக்காங்க. அதனால் திருமணம் சீக்கிரம் நடந்த ஜாதகங்கள் நிறைய இருக்குது. என்னுடைய உறவு வகையிலே நிறையா இருக்குது. அதை வந்து கூடிய விரைவில் நான் போடுறேன். என்னோடய சேனலை பார்க்குறவங்க அடுத்தடுத்து பார்க்கக்கூடிய அமைப்பில் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்களை மாதிரி அடுத்தவங்களும் பார்க்கட்டும். அதே மாதிரி ஜாதக பலன் வேண்டினால் இந்த வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்க. தெளிவாக கிரக விளக்கத்தோடு சொல்கிறாங்க. இப்போ இறைவனோட ஆசையாலும் என்னுடைய குருநாதருடைய கருணையாலும் இந்த வெளிநாட்டில் இருந்தால் நிறைய பேர் கேட்குறாங்க. அவங்களுக்கு இதுதான் பலன் அப்படிங்கிறது தெளிவாக நான் சொல்கிறேன். ஒரு தரம் பார்த்துட்டாங்கன்னா அடுத்தடுத்து வாடிக்கையாளர் வருவாங்க. நல்லா தெளிவாக அவங்களுக்கு பாரு சொல்கிறதுனால தான் இந்த நிலைமைகள் இருக்குது. உள்ளூர்லேயும் நிறையா பார்க்குறாங்க. ஆன்லைனில் அழகாக பார்த்துடலாம். 2 நாட்கள் மட்டும் நான் அவகாசம் கேட்குறேன். ஏன்னா தொழில் அமைப்பில் ஒரு சிறப்பாக வரக்கூடிய அமைப்பாக இருக்கிறது. அதனால் ஜோதிட வாடிக்கையாளர்களும் ஆர்வலர்களும் பொதுமக்களும் என்னுடைய வீடியோக்களை பாருங்கள். உங்கள் சந்தேகங்கள் தீரக்கூடிய அமைப்பில் தெளிவாக உதாரண ஜாதகங்கள் பல தர்றேன். என்னுடைய சேனலில் 900க்கு மேற்பட்ட வீடியோக்கள் இருக்குது. அதில் போய் பாருங்கள், பயன்பெறுங்கள். அடுத்த வீடியோவில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.